உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
அன்னை லட்சுமியை கும்பிட்டுட்டு நாடாளுமன்றத்துக்குள்ள போனார் பிரதமர் மோடி.
ம்.
மக்கள் எல்லாருக்கும் நான் பிரார்த்தனை பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மக்கள் நினைச்சபடி இந்த budget இருந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம ஷோக்குள்ள போய் பார்த்துடலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. எட்டாவது பட்ஜெட்டை தாக்கல் பண்ண வந்தாங்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். நிதியமைச்சகத்திலிருந்து டேரக்டா நாடாளுமன்றத்தில் வருவாங்கன்னு பாக்குறப்ப டேக் டைவர்ஷன் போட்டு ஜனாதிபதி கிட்ட போனாங்க.
ம். ம். ம்.
ஜனாதிபதி ஸ்பீட்ல வேற ஊட்டி விட்டாங்க.
ஓகே. ஆ.
ஜனாதிபதி கூட ஒரு இனிப்பான செய்தி எதிர்பார்த்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது.
ஓ! அது சரி, ஓகே.
ஓகே, அதே மாதிரி இந்த சிகப்பு கலர் போர்த்தி இந்த டேப்லாம் வச்சு போட்டோலாம் எடுத்துட்டு வந்தாங்க.
காவியா சிவப்பா?
சிவப்பு
ஓ, சிவப்பா. சரி, உள்ள ஏதாவது இருந்துச்சா தொழிலாளர்கள் உழைக்கும் வர்க்கத்துக்கு?
அதெல்லாம் வந்து பாத்திரலாம்.
ம்.
நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் இருந்துச்சு. நேத்தே நம்ம வந்து குறிப்பிட்டிருந்தோம். அதே மாதிரி வருமான வரி உச்ச வரம்புல மாற்றம் இருக்குமான்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம்.
ம்.
அதெல்லாம் தாண்டி என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபது அந்த budget அப்ப ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் வந்து பேசியிருந்தாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம் பேசியிருந்தாங்க. எட்டாவது budget எத்தனை நிமிஷம் பேச போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க.
ஆ.
ஒரு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷத்துல தன்னோட பேச்சை வந்து நிறைவு பண்ணிட்டாங்க நிர்மலா சீதாராமன்.
ஓ!
அவங்களோட பேச்சு எப்படி தொடங்கினாங்க அப்படின்னா, தெலுங்கு எழுத்தாளர் குருஜாடா அப்பாராவ் அவர் எழுதிய தேசமாண்டே பாடலை வச்சுதான் ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த அந்த பாட்டோடைய பாட்டோடைய விளக்கம் என்னன்னா, நாடு என்பது வெறும் மண் அல்ல, அதோடைய மக்கள் தான்.
பாட்டெல்லாம் பாடியிருக்காங்களா? ம்.
இந்த மக்களை வச்சுதான் நாங்க வந்து இந்த பட்ஜெட்டை போட்டிருக்கோம்னு வந்து குறிப்பிட்டிருந்தாங்க.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு ஏன் தெரியுமா தெலுங்குல பாட்டு பாடிப்பாங்க? எப்பவும் திருக்குறள் தானே சொல்லுவாங்க, இல்ல புறநானூறு சொல்லுவாங்க.
திருக்குறளும் சொல்லியிருக்காங்க.
இல்ல, ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது. இப்ப தெலுங்குல ஏன் பாடிருக்காங்கன்னா, நிதிஷ்குமாருக்கு நிறைய பீகாருக்கு அறிவிப்பு வந்துருச்சு. சரி, சந்திரபாபு நாயுடுக்கு பாட்டாவது பாடிருவோம் அப்படின்னு பாடிட்டாங்க போல. ஆ?
ஓகே, முக்கியமான நோக்கம் அந்த அஞ்சு அம்சம் தாங்கிறத வந்து குறிப்பிட்டிருந்தாங்க.
ம். ம்.
பொருளாதார மேம்பாடு, ஒருங்கிணைந்த வளர்ச்சி, தனியார் முதலீடு அதிகரிப்பு, மக்கள் மேம்பாடு, நடுத்தர மக்களின் வாழ்வாதாரம் உயர்வு, இதெல்லாம் வச்சுதான் இப்ப நிறைய திட்டங்கள் அறிவிச்சுட்டே தான் வந்திருந்தாங்க.
ம். ம். ம்ஹும்.
அதை பத்தி நம்ம ஒரு பிரீஃபா பார்க்கலாம்.
ஓகே.
மீன் வளத்தை அதிகரிக்கிறதுக்காக புதிய திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. பீகார் மாநில விவசாயிகள் கூட்டுறவு அமைப்புகள் வளர்ச்சிக்காக புதிய திட்டங்கள் வந்து வகுத்திருக்காங்க.
ம். அதே மாதிரி குறிப்பா சொல்லணும்னா இந்த பட்ஜெட்ல பட்டியல் அஹ், பழங்குடி இனத்தை சேர்ந்த பெண்களுக்கு அஹ், சுய தொழில் தொடங்குறதுக்கான அந்த தொழில் முனைவோர் கடனா வந்து ரெண்டு கோடி ரூபாய் வரையும் நாங்க வந்து கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு நல்ல திட்டத்தையும் வந்து அறிவிச்சிருக்காங்க.
புத்தாக நிறுவனங்களுக்கு கடன் வட்டியில் சலுகை அறிவிச்சிருக்காங்க. அந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுக்கு ஒரு சலுகை வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி கிராமப்புறங்கள்ல ஒன்றரை லட்சம் தபால் நிலையங்கள் ஏற்படுத்தப்படுங்கிறதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதை லாஜிஸ்டிக்காவும் மாத்த போறதா வந்து அறிவிச்சிருக்காங்க தபால் நிலையங்களை.
ஆமா, அதே மாதிரி பீகார்ல தேசிய உணவு தொழில்நுட்ப தொழில் முனைவோர் மேலாண்மை மையம் அமைக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. பாட்னா அந்த அ, பீகார் தலைநகர் பாட்னால உள்ள ஏர்போர்ட்டை விரிவாக்கம் செய்ய போறோம், நிறைய ஏர்போர்ட்டுகள் அங்க வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பீகார்ல ஐஐடியையும் விரிவாக்கம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி பிரதம மந்திரி ஃபெலோஷிப் திட்டத்துல ஐஐடி உள்ளிட்ட கல்வி நிலையங்கள்ல தொழில்நுட்ப ஆராய்ச்சிக்காக பத்தாயிரம் இளைஞர்களுக்கு அந்த ஃபெலோஷிப்புகள் வழங்கப்படும்ங்கிறதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
ம்.
மின்னணு அடையாள அட்டை வந்து கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. பொருள் விநியோக சேவையில் இருக்கிற பணியாளர்களுக்கு மின்னணு அடையாள அட்டை கொடுக்க போறதா வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்.
விவசாயி உள்ளிட்ட அந்த மூன்று முக்கிய துறைகளை மேம்படுத்துறதுக்காக ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்த போறதா வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஆமா, அந்த தாமரை விதைகள் மக்கானா அதோட உற்பத்தி அதிகரிக்கணும், தேவை அதிகரிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கும் பீகார்லயே வந்து, அஹ், மையம்லாம் இது பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்காங்க. அஹ், இதை தாண்டி வந்து நிறைய அந்த வருமான வரி, அதை ஒட்டி வரி, இதெல்லாம் ஒட்டி தான் நிறைய விஷயங்கள் வந்து நிர்மலா சீதாராமன் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுல வருமான வரி அப்படிங்கிறது பன்னெண்டு லட்சம், ஏழு லட்சம் வரையும், அஹ், தனிநபர் வருமான வரிக்கு விலக்கு கொடுத்திருந்ததை பன்னெண்டு லட்சமா அதிகரிக்கிறோம் அப்படிங்கிறத அறிவிச்சிருந்தாங்க. அஹ், பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம், அந்த எழுபத்தஞ்சாயிரம் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனும் சேர்த்து பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வரையும் வரி கட்ட வேண்டிய தேவையில்லை வருவாய்க்கு. அதுக்கு மேல ஒரு ரூபா அதிகம் வந்தா கூட நம்ம வந்து ஒவ்வொரு அதுக்குமே ஒரு ஸ்லாப் வச்சிருக்காங்க. ஜீரோ டு ஃபோர் லேக்ஸுக்கு எந்த வரியும் கிடையாது. ஃபோர்ல இருந்து எயிட் லேக்ஸுக்கு வந்து ஃபைவ் பர்சன்ட் வரி விதிக்கிறாங்க. எயிட்ல இருந்து டுவெல் லேக்ஸுக்கு பத்து சதவீத வரி, டுவெல்ல இருந்து சிக்ஸ்டீன் லேக்ஸுக்கு பதினஞ்சு சதவீத வரி. இதெல்லாம் வந்து பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கும் அதிகமா சம்பாதிக்கிறவங்களுக்கான வரி. அதுல எத்தனை ஸ்லாப் வச்சிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து, அஹ், ஒரு ட்ரிக்கா தான் இதை ஹேண்டில் பண்ணியிருக்காங்கிறது எதிர்கட்சிகள் வைக்கிற குற்றச்சாட்டா இருக்கு.
ஏன்னா எல்லாமே நியூ ரெஜிமுக்கு மாத்த போறாங்க.
ம்.
ஓல்டு ரெஜிம்ங்கிறத வார்த்தையை பயன்படுத்தவே நிர்மலா சீதாராமன் அதை அப்படியே ஒழிச்சு கட்ட போறாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா ஓல்டு ரெஜிம்ல தான் மக்களுக்கு அந்த சேவை மனப்பான்மைங்கிறது, சேமிக்கிற மனப்பான்மைங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும்.
ம்.
நியூ ரெஜிம்ல அது இல்லை அப்படிங்கறத வந்து குறிப்பிடுறாங்க.
ம். ஸோ அதை மாத்துறதுக்காக தான் பன்னெண்டு லட்சம் வரையும் அதிகரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இப்ப வரப்போற இந்த நாடாளுமன்ற கூட்டத்தோட அடுத்தடுத்த நாள்ல நடக்க போறதுல புதிய வருமான வரி அந்த மசோதாவையும், அஹ், வரி மசோதாவையும் நாங்க தாக்கல் பண்ண போறோங்கிறதையும் அறிவிச்சிருக்காங்க நிர்மலா சீதாராமன். அஹ், இந்த வரி, அஹ், பன்னெண்டு லட்சம் வரையும் உயர் உயர்த்தி இருக்கத இங்கே காங்கிரஸை சேர்ந்த ஆனந்த் ஸ்ரீனிவாசன் அவர் வந்து எனக்கெல்லாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், thanks madam. ஆனா வந்து இது ரெண்டு கோடி பேர் தான் இந்த மாதிரி வரியெல்லாம் கட்டுறாங்க, அதுக்கு மேல இருக்கிற நூத்தி முப்பத்தெட்டு கோடி மக்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வியை அவர் முன்வைக்கிறாரு. அஹ் இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. ம்.
ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப நீங்க வந்து இந்த டாக்ஸ் பெனிஃபிட் ஆனதுனால நடுத்தர மக்களும் அதோட மேம்பட்ட மக்களும் பயனடைய தான் போறாங்க.
ம். ம்.
ஆனா அந்த பெட்ரோல் டீசல் விலை இப்போ ஒரு லிட்டருக்கு ஐம்பது ரூபாய்க்கு மேல நீங்க வந்து டாக்ஸ் எல்லாம் நீங்க வரி விதி அதுல நீங்க குறைச்சிருந்தீங்க அப்படின்னா அது ஏழை எளிய மக்களுக்கு உண்மையாலே பயனுள்ளதா இருந்திருக்கும்.
ம்.
அவங்க உண்மையாலுமே பொருளாதாரத்தை மேம்பட அதை வந்து அந்த பணத்தை சேமிச்சு அவங்க செலவு பண்ணுவாங்க. அது இந்தியா பொருளாதார உயர்-, உயர்றதுக்கு வாய்ப்பா அமையும்.
ம்.
இப்ப எங்க எங்களை மாதிரி நபர்கள்ட்ட நீங்க கொடுக்குறப்ப என்ன பண்ணுவாங்க, நாங்க பத்திரமா பேங்க்ல போட்டு வச்சுப்போம், இது எந்த விதத்துலையும் பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணாதுன்னு சொல்லிட்டு அவருடைய கருத்தை வந்து இருக்கு.
ம். ஆமா, ஆனந்த் சீனிவாசன் சொல்றாரு.
ஆனா பாஜக என்ன சொல்றாங்கன்னா, நடுத்தர வர்க்கம் இப்ப டாக்ஸ் பெனிஃபிட் மூலம் அவங்க சேமிக்க முடியும். அவங்க சேமிக்கிறதுனால அவங்க வந்து செலவு பண்ண வருவாங்க. அது செலவு பண்ணதுனால இந்திய பொருளாதாரத்துக்கு வலுவா அமையுங்கிறது அவங்களுடைய தரப்பா இருக்கு.
ஆமா, இதே மாதிரிதான் போன பட்ஜெட்ல கார்பரேட் டாக்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணியிருந்தாங்க. அப்படியே அவங்களுக்கு நிறைய சலுகைகள் கொடுத்து டாக்ஸ் எல்லாம் கட் பண்ணியிருந்தாங்க. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, கார்பரேட்ஸுக்கு டாக்ஸ் கட் பண்ணும்போது அவங்க அதிக ஆட்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க, வேலை வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கான சம்பள தொகையும் உயரும், இதெல்லாம் வந்து மக்களுக்கு தானே பலனடையும் சொன்னாங்க. நேத்து நிர்மலா சீதாராமன், ஆமா, அதுவும் நேத்து நிர்மலா சீதாராமன் அந்த கூட்டத்தோட தொடங்கும் போதே வந்து எக்கனாமிக் சர்வே எல்லாம் வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க.
நிறைய லே ஆஃப் தானே நடந்திருக்கு.
அந்த எக்கனாமிக் சர்வேல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கார்பரேட் டாக்ஸ் வந்து கட் பண்ணாங்கல்ல, அதனால வந்து எந்த பலனுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேலை வாய்ப்பு வந்து நிறைய கிடைக்கும்னு சொன்னாங்கல்ல, அதுவுமே கிடைக்கல. ஆனா வந்து நிறுவனங்கள் அதிகமா சம்பாதிச்சிருக்காங்க, அது மட்டும்தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது. இந்த பட்ஜெட்லயுமே இப்ப பன்னெண்டு லட்சம் வரையும் உயர்த்தினாலும் காங்கிரஸ்ல இருந்து இப்போ ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, போக்குவரத்து, கல்வி, அது மட்டும் இல்லாம ஐடி துறை, அதே மாதிரி கிராமப்புற மேம்பாடு, இது எல்லாத்துலயும் போன பட்ஜெட்ல ஒதுக்குனதோட இந்த பட்ஜெட்ல வந்து குறைச்சிட்டாங்க, அதோட பெர்சன்டேஜ் எல்லாமே குறைச்சிட்டாங்க அப்படிங்கிறதையும் குற்றச்சாட்டா வந்து வைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வரிகளை பத்தி பேசும்போது மூத்த குடிமக்களுக்கான அந்த வட்டி வருமானத்துக்கு வழங்கப்படும் டிடிஎஸ்ல வந்து ஒரு லட்சம் ரூபாய் வரையும் அதோட வரம்பை வந்து உயர்த்தி இருக்காங்க. அதே மாதிரி இந்த வீட்டு வாடகைக்கான டிடிஎஸ் உச்ச வரம்பையும் ரெண்டு புள்ளி நாலு லட்சத்துல இருந்து ஆறு லட்சமா வந்து உயர்த்திருக்காங்க.
அதே மாதிரி விண்வெளித்துறை வளர்ச்சிக்கு ஜியோ ஸ்பேஸ் வந்து அமைக்கப்படுங்கிறத வந்து அறிவிச்சிருக்காங்க. சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கிறதுக்காக மாநில அரசோட இணைஞ்சு ஐம்பது புதிய சுற்றுலா மையங்களே அமைக்க போறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
ம்
மாநில அரசு ஒத்துழைப்புடன் நாட்டில் உள்ள இருபத்தி ரெண்டு சுற்றுலா தலங்களை மேம்படுத்த போறதா வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமா இன்சூரன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்நிய முதலீடுக்கு அனுமதி வந்து கொடுத்திருக்காங்க.
ம் ஆமா, இது
இதெல்லாம் வந்து நிறைய அறிவிப்புகள் இந்த மாதிரி வந்து வெளியாயிருக்கு.
ஏஐ தொழில்நுட்பத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பட்ஜெட்ல சில விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
இன்னொன்னு என்னன்னா பதினாலு லட்சம் கோடி கடன் வாங்குறதுக்கும் திட்டம் போட்டிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க.
ம் கடன் வாங்க போறாங்க.
இப்போ பற்றாக்குறையான ஒரு budget தான் அது.
ஆமா, பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை ஒரு பக்கம் இருக்கு, கடன் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இருந்தாலும் பீகார்ல எலெக்ஷன் வர்றதுனால பீகார்
பீகார்ல மட்டுமா எலெக்ஷன் வருது, நீங்க டெல்லி விட்டுட்டீங்களே.
அதான் டெல்லியோடு டெல்லியில ரெண்டு நாள்ல வருது. பீகார்ல வந்து ஒரு நெருக்கடியான சூழல் இருக்கு. நிதிஷ்குமார் வந்து ஏற்கனவே எம்பிஸை வேற கையில வச்சுக்கிட்டு ஆட்டம் காட்டிட்டு இருக்காரு, மைனாரிட்டி BJP யா இருக்கிறதுனால. ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. ஆஹ் அதான் ஸ்டேட் budget, பீகார் பட்ஜெட்டை நிதிஷ் வாசிக்காம நிர்மலா சீதாராமன் வாசிக்கிறாங்களேன்னா ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து கனிமொழி ம்
இப்ப புரியுது ஏன் ரிபப்ளிக் டே அப்ப டீ பார்ட்டிக்கு போகல நிதிஷ் அப்படின்ட்டு.
ஆஹ்
நான் போக மாட்டேங்கன்றனால பட்ஜெட்ல பத்தி எவ்வளவு அறிவிப்புகள்னு சொல்லிட்டு பீகாருக்கு.
இல்ல அதான் அந்த துப்பாக்கி இது துப்பாக்கியை புடிங்க சிவான்னு Vijay கொடுக்குற மாதிரி பொட்டியை புடிங்க நிதிஷ்னு கொண்டு போய் அவருக்கே கொடுத்த மாதிரி நிறைய திட்டங்களை அறிவிச்சு விட்டுருக்காங்க. இதுல என்னன்னா, இவங்க கனிமொழிக்கு வந்து எனக்கு ஒரு அரிய வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் எம்பியா பல வருஷங்களா இருக்கேன், ஆனா முதல் முறையா வந்து ஒரு பீகார் மாநில பட்ஜெட்டை நாடாளுமன்றத்துல வாசிக்கிறத கேட்கிற ஒரு அரிய பாக்கியம் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்லாம் போட்டுட்டு இருக்காங்க. எப்பவும் லேட்டா வர எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வந்து முதல்வருக்கு முன்னாடியே வந்துட்டாரு. வந்து இது பீகார் மாநிலத்துக்கான budget, தேர்தல் வருதுன்னா அவங்களுக்கே எல்லாம் அறிவிப்பீங்களா, தமிழ்நாட்டுக்கு என்ன இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. முதல்வருமே அதுக்கப்புறம் வந்து அ இது வந்து ஒன்றிய budget நம்ம எப்படி சொல்ல முடியும்? பாஜக ஆள்ற மாநிலங்களுக்கும் அதே மாதிரி வந்து தேர்தல் வரப்போற மாநிலங்களுக்கு மட்டும்தான் நீங்க சொல்றீங்க. தமிழ்நாட்டுங்கிற வார்த்தையே பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க.
ம் அதான் திருவள்ளுவர் திருக்குறள்லாம் சொல்லியிருக்காங்களே, அது அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாதா?
இது ஓரவஞ்சனையான budget. திருக்குறள் அதான் தமிழ்நாட்டுக்கு கிடைச்சது ஒரே ஒரு திருக்குறள் தான் இந்த பட்ஜெட்லன்றாங்க ஜோதிமணி. ஸோ இப்படிதான் வந்து எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணாலும் பாஜக காரங்க இது மிடில் கிளாஸ் மக்களுக்கான budget அப்படின்னு சொல்றாங்க.
மிடில் கிளாஸ் மக்களுக்கு மட்டும் கிடையாது, மிடில் கிளாஸ் மக்களுக்கான budget, விவசாயிகளுக்கான budget, ஏழை எளிய மக்களுக்கான budget, பெண்களுக்கான budget,
ம். பெண்களுக்கான, ம் ஆண்களுக்கான budget அதையும் சேர்த்துங்க. எதுக்கு நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கான
அதெல்லாம் நீ தான் சொல்லணும். ஆண்களுக்கான பட்ஜெட்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, நமக்கு நாமே சொல்லிட்டு தான் உண்டு.
ஜி சொல்றாருல நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கான பட்ஜெட்னு தான் அவர் மைண்ட்ல இப்போ ஓடிட்டு இருக்கோம். ஸோ இப்படிதான் இருக்கு இந்த budget திட்டங்களை நீங்க எப்படி பாக்குறீங்கிறத
கருத்துரை பகுதியில சொல்லுங்க, நாங்க வந்து படிச்சு தெரிஞ்சுக்கிறோம். நேற்று நாடாளுமன்றத்துல குடியரசுத் தலைவர் பேசிட்டு கிளம்புனாங்க. அதுக்கு பிறகு நிறைய கட்சிக்காரங்க வந்து குடியரசுத் தலைவர் உரையை பத்தி பத்திரிகையாளர்கிட்ட வந்து பேசினாங்க. அதை அதே மாதிரி Sonia காந்தி கிட்ட பத்திரிகையாளர் கேள்வி எல்லாம் கேட்டாங்க.
ம்.
அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க அந்த ஸ்பீச்சோட கடைசியில ரொம்ப சோர்வா காணப்பட்டாங்க, அவங்களால சரியா பேச முடியல பாவம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. உடனே பாஜகக்காரங்க எடுத்துக்கிட்டு பாத்தீங்களா பிரசிடென்டே அவமதிக்கிறாங்க Sonia காந்தின்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டாங்க.
பழங்குடி இனத்தையே அவமதிச்சுட்டாங்கல்ல சொல்லுவாங்க. சரி.
பக்கத்துல ராகுல் காந்தி வேற நின்றுகிட்டு இருந்தாரு, அவரை சேர்த்துக்கிட்டாங்க, பாத்தீங்களா அவமானப்படுத்த ராகுல் காந்தி ரசிச்சுட்டு இருந்தாரு அப்படின்னு கிளப்பி விட்டாங்க.
ம். ம். தலையை ஆட்டிட்டு இருக்காரு பாருங்க.
உடனே இப்ப Sonia காந்தியுடைய மகள் பிரியா காந்தி என்ன சொல்லிருக்காங்கன்னா, அவங்க ரொம்ப சோர்வா காணப்பட்டதுனால அதை சொன்னாங்க, எங்க அம்மாவுக்கு பிரசிடென்ட் மேல மிகப்பெரிய மரியாதை எல்லாமே இருக்கு, தயவு செஞ்சு அரசியல் ஆக்க வேணாம், ரொம்ப இதெல்லாம் நீங்க நிராகரிக்கணும் இந்த மாதிரி கேள்வி கேட்கறது அப்படின்னு மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஓகே.
இருவருமே வயதானவங்க, ரொம்ப மரியாதைக்குரியவர்கள்ங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க.
ஓகே.
எவ்வளவு பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையான BJP பெருசா அட்டன் பண்ணிட்டாங்க.
ம். ஆமா, இதுதான் அவங்களுக்கு பிரச்சனையா தெரியும். இன்னொரு பக்கம் என்னன்னா, டெல்லி டெல்லியில வந்து Aam Aadmi ல இருந்து ஏழு எம்எல்ஏக்கள், அதாவது இப்ப கரண்ட்ல எம்எல்ஏக்களா இருக்காங்க. அடுத்த இந்த வரப்போற தேர்தலில் அவங்களுக்குலாம் சீட்டு கொடுக்கல, அவங்கெல்லாம் வந்து விலகி இருக்காங்க. அதுவும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே நாள்ல எல்லாருமே வந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க நேத்து.
அப்பதானே பேசு பொருளா இருக்கும்.
ம், யாரும் சொல்லி அனுப்புன மாதிரியே இருக்கே. அதான் வந்து என்னன்னா ஏழு பேருமே என்ன சொல்றாங்க, ம்
சீட்டு தான் கிடைக்கல, ஐ மீன் வேற ஏதாவது விலகிடலாம்னு ஒட்டுக்கா முடிவு எடுத்திருப்பாங்க.
லாட்ரி சீட்டாது. ஆமா, அதாவது அதுதான் அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, பாஜக வந்து இவங்க எல்லாம் விலைக்கு வாங்கி எனக்கு எதிராக திருப்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இந்த ஏழு எம்எல்ஏக்களுமே சொல்லி வச்ச மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் மேல நம்பிக்கை போயிடுச்சு. அவர் வந்து ஊழலுக்கு எதிராக போராடுறேன்னாரு, இப்ப அவரே ஊழல் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி தலித் மக்களுக்காக ஏதாவது செய்வாருன்னு நினைச்சோம், அது இவங்கெல்லாம் செய்யல, அதனால நாங்க விலகுறோம் அப்படின்ட்டு ஏழு பேருக்குமே எப்பவோ சீட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நேத்து தான் நாங்க ஏழு பேரும் விலகுவோம்னு விலகி இருக்காங்க.
இங்க எலெக்ஷனுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி.
ரெண்டு நா- ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ம்.
சரி, ஓகே. இப்ப என்னன்னா பாஜக எவ்வளவு எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்கிற தரவு வந்து வெளியாயிருக்கு.
Delhi Election
பதினெட்டாவது மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடந்ததுல
அவங்களோட budget.
இது தேர்தல் ஆணையம் வந்து வெளியிட்டு இருக்காங்க. இது கேக்குறப்ப இதெல்லாம் படிக்கிறோம், இவ்வளவுதான் செலவு பண்ணாங்களா மாதிரிதான் இருக்கு.
தேர்தல் ஆணையம் சொன்னா கரெக்டா தான் இருக்கும், அதையே சந்தேகப்படுறீங்களா நீங்க?
சரி நம்புறேன், நமக்கு எதுக்கு வம்பு.
ஆ.
மொத்தமா எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்கன்னா ஆல் ஓவர் இந்தியால பாஜக ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு கோடி செலவு பண்ணியிருக்கு இந்த தேர்தலுக்காக.
ம். ஆயிரத்தி
ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு கோடி மட்டுமே.
ஓ.
இதுல பிரச்சாரத்துக்கான செலவு எட்நூத்தி எண்பத்தி நாலு கோடி, வேட்பாளருக்கான செலவு எட்நூத்தி ஐம்பத்தி மூணு கோடி.
ம். ம், ம்.
இதுல நிறைய விளம்பரத்துக்கு மட்டும் ஒரு அறுநூத்தி பதினோரு கோடி இப்படிலாம் நிறைய சப்டிவிஷன்ஸ் எல்லாம் வேற வருது அதுல.
விளம்பரம் எதுக்கு தேவையே இல்லை ஜி, அவ்வளவு சேவை பண்ணியிருக்காரு, விளம்பரம் எதுக்கு பண்றாங்க?
அது இப்ப சேவை பண்ணது மக்கள்கிட்ட போய் தெரியணும்னா விளம்பரம் பண்ணி தான் தெரிய வைக்க முடியுமா? அது
மக்களுக்கே தெரியாம சேவை பண்ணிட்டு இருக்காரு பிரதமர் மோடிஜி. சரி, ஆனா இப்படிலாம் செலவு பண்ணியிருக்காங்க. இது தேர்தல் ஆணையம் சொல்றதுனால நாங்க வந்து ஏத்துக்கிறோம்.
நம்ம நம்புறோம். அதே மாதிரி மத்த கட்சிகள் எவ்வளவு செலவு பண்ணாங்கன்னு சொன்னீங்கன்னா கூட்டி கழிச்சு பாத்துக்கலாம்.
ம். ஆமா, அது ரொம்ப க கம்மியா தான் இருக்கும். சரி, ஓகே. இப்போ வந்து என்னன்னா, பிரதமர் மோடி வந்து இங்க ஏழைகளுக்கான பட்ஜெட்டும் போட்டிருக்காரு, அவரோட பட்ஜெட்டும் ரிலீஸ் ஆயிருக்கு, தேர்தல் ஆணையம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
என்னன்னா, இப்ப மோடி வந்து ட்ரம்ப் புதுசா வந்திருக்காருல, அவருக்கு என்ன budget போடலாம்னு சொல்லி கொடுக்கறதுக்காக அமெரிக்கா போறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கான வேலையை மத்திய அரசு ஆரம்பிச்சிருக்காங்க. வெளியுறவுத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வருஷத்தோட இறுதியில குவாட் மாநாடை முதல் முறையா இந்தியா வந்து நடத்த போறாங்க. அதை பத்தி போன்லலாம் ரெண்டு பேரும் பேசியிருந்தாங்க. இப்ப முன்கூட்டியே வர்றதுக்கான, அதாவது போறது எப்ப பிளானுங்கிறது தெரியாம இருந்துச்சு. இப்ப பிப்ரவரியிலே போலாங்கிற பிளான் வந்திருக்கு. ஏன் அப்படின்னா, ட்ரம்ப்பே அறிவிச்சிட்டாரு, பிப்ரவரியில என்னை ஒயிட் ஹவுஸ்ல வந்து மீட் பண்றாரு மோடி அப்படின்ட்டு.
ம்.
அதனால நாங்க அதுக்கான திட்டமிடல்ல இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரமே பறந்து அமெரிக்கா போய் நண்பரை கை கொடுத்து கட்டி பிடிக்க போறாரு.
மீட் my old friend. ரெண்டு பேருமே ஓல்டான நண்பர்கள் தான்.
நேத்து தவெக கட்சியில விசிகால இருந்து விலகுன Aadhav Arjuna போய் சேர்ந்திருந்தாரு. அதே மாதிரி அதிமுகல IT wing இணை செயலாளராக இருந்த சிடிஆர் நிர்மல்குமார் அவரும் வந்து போய் சேர்ந்திருந்தாரு. சிடிஆர் நிர்மல்குமாருக்கு துணை பொதுச் செயலாளர் பதி பதவி வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து IT wing பாத்துக்கிறதுக்கான பொறுப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கான
ஆமா, தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் பதவி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் ஆமா, அதே மாதிரி யூடியூபர் பே நிறைய பேச்சாளர் ராஜ்மோகனுக்கு கொள்கை பரப்பு செயலாளர்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு பதவியெல்லாம் போட்டிருக்காங்க.
ம்.
இன்னைக்கும் வந்து மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பெல்லாம் ஒவ்வொரு மாவட்டத்துக்காக நியமிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே. நான் ஆதவ் வச்சு நாங்க போஸ்டிங் வாங்கின உடனேயே விசி அலுவலகத்துக்கு வந்திருக்காரு.
ம்
அங்க திருமாவை சந்திச்சு வாழ்த்தெல்லாம் வாங்கியிருக்காரு.
ம்
எல்லோருக்குமான அம்பேத்கர் புத்தகம், அதே மாதிரி பெரியார் அம்பேத்கர் சிலையும் வந்து கொடுத்து வாழ்த்து வாங்கினவரு என்ன சொன்னாருன்னா, எங்க கல அரசியல் நான் படிச்சனோ அவர்கிட்ட ஆசை வாங்க நான் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருந்தாரு.
ம்
அஹ் திரும்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, கொஞ்சம் பொறுமையா போப்பா அப்படிங்கறத வந்து அட்வைஸா கொடுத்திருக்காராம் ஆதவ் அர்ஜுனாவுக்கு.
ஓகே.
ஆமா.
ஈசிஆர்ல அந்த கார் சேஸ் சம்பவம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. அதுல சந்துருங்கிற நபரை கைது பண்ணிட்டதாலாம் வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா நாங்க நாலு பேரை தான் கைது பண்ணியிருக்கோம், இன்னும் அந்த சந்துரு உட்பட மூணு பேரை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து அஹ், துணை ஆணையர் Karthikeyan வந்து சொல்லியிருக்காரு. அஹ், இன்னொரு விஷயம் அவர்கிட்ட கேட்டாங்க, கட்சி கொடி இருந்ததே திமுக கொடி, இதுக்கு எதுவும் சம்பந்தம் இருக்கா கட்சிக்கும் அதுக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, அது வந்து கட்சிக்கும் அந்த கார்ல இருந்தவங்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது, அவங்களாம் மாணவர்கள். அதை தாண்டி வந்து அந்த காரோட டிரைவர் வந்து டோல்கேட்ல ஃப்ரீயா போயிடணுங்கிறதுக்காக இதை கட்டியிருக்காரு கட்சி கொடிய.
ம்
அதே மாதிரி பார்க்கிங் எங்கேயாவது கட்டணம் வசூலிக்கிறாங்கன்னா அங்க வந்து ஃப்ரீயா நிறுத்துறதுக்காக இந்த கட்சி கொடியை வந்து திமுக கொடியை கட்டிட்டு போயிருக்காருங்கிற
ஸ்டேட்மெண்ட்டை துணையாளரே கொடுக்குறாரா?
ஆ.
அப்ப எல்லாரும் கட்ட ஆரம்பிச்சாங்கன்னா இப்ப எல்லாரும்
இல்ல அப்ப திமுக கொடி கட்டிட்டு போறவங்களாம் யாரும் இதெல்லாம் பண்றது இல்லையா?
டோல்கேட்டு கட்ட மாட்டாங்க போல தெரியுது, பார்க்கிங் வந்து கட்ட மாட்டாங்க போல தெரியுது.
ஆ. ம்.
இப்ப மத்தவங்க எல்லாம் மட்டும் கட்டுவாங்களா? அப்ப அவங்கெல்லாம் மட்டும் என்ன?
என்னங்க இது? இதெல்லாம் அவரே சொல்றாரு, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனா வந்து இன்னும் விசாரிச்சு மூணு பேரையும் கைது பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பாப்போம் அதுல.
என்னப்பா நாலு தனிப்படை அமைச்சாங்க, ஒரு மாணவர்களை பிடிக்கிறதுக்கு நாலு நாள் அஞ்சு நாளா நாற்பத்தெட்டு மணி நேரம் கடந்து வந்துகிட்டு இருக்கே.
ம். அதான் அவங்க தண்ணி காட்டிட்டு இருக்காங்க போல. இன்னொரு பக்கம் வந்து Seeman Seeman பேசுனதை பார்த்து கொதிச்சு போனவரு யாருன்னா கட்சியே இல்லாம ஒருத்தர் இருக்காருல்ல, Pugazhendi.
ம் இருக்குப்பா, ஒரு போஸ்டிங் இருக்காருல்ல அவரு, அதிமுக ஒருங்கிணை ஓ உரிமை, ஓ இவர் வந்து ஒருங்கிணைப்பு மீட்பு குழுவா?
அதிமுக இருக்காரு, அது அதிமுக உரிமை இல்ல இல்ல உரிமை வந்து ஓபிஎஸ். இவர் வந்து இல்ல அதிமுக மீட்பு குழு, கட்சியே நான் மீட்டெடுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு போய்கிட்டு இருக்காரு. அதோட ஒருங்கிணைப்பாளர் அஹ், பெங்களூர் Pugazhendi அவர் வந்து தேர்தல் ஆணையத்துல வந்து புகார் கொடுத்திருக்காரு. Seeman வந்து பேசியிருந்தார்ல ஈரோடு கிழக்குல, நான் வந்து ஒரு கையில நீங்க பெரிய வெங்காயத்தை வீசுனீங்கன்னா நான் என் தலைவர் கொடுத்த குண்டை வீசுவேன், வன்முறையை தூண்டுற மாதிரி அதை நிறைய பாயிண்ட்லாம் போட்டு இவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. மைக்கை கொண்டு வந்து நீட்டினா குரங்கு மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காரு Seeman. ஏன் பதட்டமாகற, Vijay நாங்களா கட்சி ஆரம்பிக்க சொன்னோம், அவரா ஆரம்பிச்சிருக்காரு. அதே மாதிரி எங்க அரசியல் கத்துக்கிட்ட, ஒருமையில தான் பேசுறாரு, எங்க அரசியல் கத்துக்கிட்ட, திருமா கிட்ட தானே, அவர் மாதிரி ஒழுக்கமா இருக்க தெரியாதா அப்படின்னா சொன்னவரு என்ன சொல்றாருன்னா, தேர்தல் ஆணையம் இதுல நடவடிக்கை எடுத்தா சில சமயம் சிம்பலை பறிப்பாங்க, இல்லைன்னா ரெஜிஸ்ட்ரேஷனே எடுத்துட்டு கட்சியே இல்லாத ஆளா மாத்திருவாங்க, அதாவது கிட்டத்தட்ட என்னைய மாதிரி மாத்திருவாங்க உங்களன்னு Seeman உக்கு ஒரு மிரட்டல் எடுத்துட்டு போயிருக்காரு.
இப்ப நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகி வந்திருந்தார்ல ஜெகதீச பாண்டியன், அவரு இப்ப இன்னொரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ம்
எப்ப ரஜினி மீட் பண்ணிட்டு வந்தாரோ அப்படிதான் Seeman உடைய செயல்பாடு வேற மாதிரி மாறிடுச்சு, பேசுறது ஒன்றும் செய்யறது ஒன்றா மாறிடுச்சு, இனிமேட்டு அவருக்கு நான் கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறத வந்து திரும்ப திரும்ப வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம் ஆமா சொல்லிட்டு இருக்காரு. சரி, இருந்தாலும் Seeman வந்து ஒரு ரூட் எடுத்து ஈரோடுல இன்னும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து என் இனிய பொன்னிலாவே, இந்த பாட்டு கேட்காதவங்களே இருக்க மாட்டாங்க. இது யாரு பாட்டு அப்படின்னு கேட்டா நம்ம டக்குன்னு Ilaiyaraaja ன்னு சொல்லுவோம்.
யோசிக்கவே தேவையில்லை.
ஆமா, இப்போ ஆனா வந்து கோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, Ilaiyaraaja க்கு அந்த பாட்டுல உரிமை இல்லை, ஏன்னா காப்புரிமையை சரிகமா நிறுவனம், அந்த மியூசிக்கல் நிறுவனம் தான் வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா, யுவன் சங்கர் ராஜா Ilaiyaraaja வோட மகன் வந்து அகத்தியான ஒரு படத்துல இந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணியிருக்காராம். ஆனா சரிகமா நிறுவனம் இது எங்க கிட்ட தான் ரைட்ஸ் இருக்கு, எப்படி ரீமிக்ஸ் பண்ணலாம்னு கோர்ட்டுக்கு போய் கேஸ் போட இப்போ கோர்ட் வந்து தடை விதிச்சிருக்காங்க. ஸோ அந்த பாட்டை வந்து பயன்படுத்த முடியாது.
ம் அப்பாவோட சொத்தை பயன்படுத்த மகனுக்கு உரிமை இல்லையா இல்லைன்னு கோர்ட் வந்து சொல்லிடுச்சு. இலங்கை அதிபரானதுக்கு பிறகு முதல் முறையாக யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தாரு அனுரகுமார திசநாயக்கா.
ம்
இங்க வந்து மக்கள் பிரச்சனை எல்லாம் கேட்டுக்கிட்டவரு சில விஷயங்கள் நான் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. குறிப்பா என்னன்னா, அந்த இராணுவத்தால் கையகப்படுத்தப்பட்ட நிலங்களை மீண்டும் Tamil தமிழர்களுக்கே கொடுக்க போறேங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு நடவடிக்கை எடுக்க போறோங்கிறத அறிவிச்சிருக்காரு.
ம்.
சுமார் மூணாயிரத்தி ஐநூறு ஏக்கர்களுக்கு மேல இராணுவத்துல தான் இப்ப வச்சிருக்காங்க.
ம்.
அது மெல்ல மெல்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்து கொடுத்துட்டு இருக்காங்களாம். அப்புறம் கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க அதை.
ஓகே.
இப்ப திருப்பி நான் வந்து முழுசா கொடுத்துருவேங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்.
அப்படி கொடுத்தா உண்மையாலுமே நல்ல விஷயம்தான்.
ம். கொடுத்தா நல்ல விஷயம். ஆனா அவர் வந்து இந்தியாவுக்கு வந்துட்டு போயிட்டாரு, சீனாவுக்கு வந்துட்டு போயிட்டாரு. இப்பதான் Tamil பகுதிகளுக்கு முதல் முறையா வராரு.
ம்.
தமிழக மீனவர்களையும் அந்த கடற்படை துன்புறுத்துறது தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் சரி பண்ணாங்கன்னா தான் நல்லா இருக்கும். பார்ப்போம்.
நான் சின்ன பையனா இருக்கும் பொழுது பெரிய பசங்க கல்யாணம் பண்றதை பார்த்திருக்கேன்.
இப்ப நான் பெரிய பையன் ஆனதுக்கு அப்புறம் சின்ன பசங்க கல்யாணம் பண்றதை பாக்குறேன். நைன்டிஸ் கிட்ஸ்
நைன்டிஸ் கிட்ஸோட வேதனைகளை பதிவிட்டிருக்காங்க மெயின் மூலமாக. வாழ்க்கையிலே கஷ்டம் வரும்போதெல்லாம் மெகா சீரியல் தான் பார்ப்பேன்.
அவங்களுக்கு வராத கஷ்டமா நமக்கு வந்துட போகுது.
நீங்க இந்த மாசத்தை சாமிக்கு விட்டீங்களா?
இல்ல இல்ல வாழ்க்கை
இந்த வருஷத்தையா? வாழ்க்கையே சாமிக்கு விட்டுட்டேன். சின்ன பிள்ளையா இருந்தப்ப பெரிய மனுஷன் மாதிரி பேசுறான் பாருன்னு பாராட்டினாங்க.
பெரியவனானதும் சின்ன பிள்ளை மாதிரி பேசாதன்னு திட்டுறாங்க.
என்னத்த சொல்ல.
என்னத்த சொல்ல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்.
ம்.
மொத்தம் இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்கு.
ம்.
ஆனா அவங்களுக்கு பெரும்பாலும் கண்ணில் பட்டது என்னமோ வந்து ஆந்திரா,
ஏ பி
பீகார்,
ஏல வேற ரெண்டு பேரும் இருக்கு.
டீல எங்க வரும்? ஐயோ
தமிழ்நாடு அதான் பேரே சொல்ல மாட்டேங்கிறாங்களே, திருக்குறள் மட்டும் சொல்றாங்க.
ஓகே. அதனால எப்படி இருக்குன்னா, இப்ப எலெக்ஷன் வரப்போதா, Delhi Election வரப்போதா, தட்டுறோம் தூக்குறோம் அறிவிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவிச்சிருக்காங்க அவங்க.
ம். ம். பீகார்ல அதான் எலெக்ஷன் வரப்போகுது. ம்.
அதனால தட்டுறோம் தூக்குறோம் அப்படிங்கறத வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் மோடிக்கு வந்து கொடுத்துடலாம்.
ஓ.
நன்றி. இந்த பட்ஜெட்டை பத்தி டீட்டெயிலா நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சாரோட ஐபிஎஸ் பினான்ஸ்ல வந்து டிஸ்கஸ் பண்ணலாம்.
ம். அதையும் பாருங்க. நன்றி.
நன்றி.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.